டிஃபன் சாப்பிட்றது, லஞ்சு சாப்பிட்றது, நொறுக்கு தீனி, சாயந்தரம் நொறுக்கு தீனி, காலையில் டீ குடிக்கிறது, அப்புறம் இரவு உணவு, டின்னர், இந்த மாதிரியான வழக்கம் எப்போ வந்ததுன்னா, இப்போ டி காலையில் இட்லி சாப்பிடுவோம், இதை மத்தியானம் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா நல்லா இருக்காது, சாப்பிடவே பிடிக்காது. அதே இட்லியை காலையில் சாப்பிடும்போது ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. அதுவே மத்தியானம் வந்து அது சோறாக தான் இருக்கணும், அது அது வந்து பிரியாணியாக தான் இருக்கணும், இது மத்தியான உணவு. அதுவே சாயந்தரம் நொறுக்கு தீனின்னா அதில் பஜ்ஜி பஜ்ஜி சமோசா இந்த மாதிரியான விஷயம். இரவு உணவுங்கிறது அது மாதிரி டிஃபன், ஏதாவது தோசை இந்த மாதிரி. இப்படி இந்தந்த நேரத்தில் இந்தந்த உணவை சாப்பிட வேண்டும் அப்படிங்கிற, அப்போ இடையில சாப்பிடக்கூடாது, இடையில வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. காலை உணவு சாப்பிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஏதாவது கொஞ்ச நேரம் கழித்து தான் ஏதாவது உணவு சாப்பிடணும், அப்புறமா மத்தியானம் சாப்பிடணும், அப்புறமா வந்து சாயந்தரமாக சாப்பிடணும், அப்புறமா இரவு சாப்பிடணும். சாப்பிட்டு தொடர்ச்சியாக சாப்பிடக்கூடாது. இப்போ பிற உயிரினங்கள்லாம் தொடர்ச்சியாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். மாடுன்னா நாள் முழுக்க புல்லை மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் மனிதர்கள் அப்படி சாப்பிடக்கூடாது. இந்த வழக்கெல்லாம் ஏன் வந்தது? காலை டிஃபன், டின்னர், லஞ்சு, நொறுக்கு தீனி, டீ, ஸ்நாக்ஸு, இந்த மாதிரி வழக்கெல்லாம் செயற்கை உணவுகள் ஏற்படுத்திய நடைமுறை. செயற்கை உணவு உப்பு போட்டு சமைச்சு நாம் சாப்பிட்றோம்ல, இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இதெல்லாம் மனிதர்களுடைய உணவு கிடையாது. இந்த மாதிரி செயற்கையான உணவு மனிதர்களுக்கான உணவு கிடையாது இது. இந்த மாதிரி உணவுகள் உள்ளே வரும்போது தான் நமக்கு காலை உணவு, டீ குடிக்கிறது, அப்புறம் வந்து மத்தியான உணவு, லஞ்சு, அப்புறமா வந்து சாயந்தரமாக ஸ்நாக்ஸு, டீ, இந்த மாதிரியான வழக்கம். காலையில் சாப்பிட்ற இட்லியை மத்தியானம் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி. ஆனால் மாடு பார்த்திங்கன்னா காலையில் என்ன உணவு சாப்பிடுதோ, ஆடு மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா காலையில் என்ன உணவு சாப்பிடுதோ அதை தான் நாள் முழுதுமே சாப்பிட்டுட்டு இருக்கும். மத்தியானம் வந்து நம்ம இதைத்தான் சாப்பிட்ணும், நம்ம மத்தியானம் இப்போ லஞ்சு, ஆகையா மாடுகளாகிய நாம் வந்து இந்த புல் புல்லைத்தான் மத்தியான உணவாக சாப்பிட வேண்டும், காலையிலேயே நாம் இந்த உணவை சாப்பிடக்கூடாது அப்படின்னு மாடுகளுக்கு எந்த ஆடு மாடுகளுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆடு மாடு காரணம் அவைகள் உண்பது இயற்கையான உணவு. அதுபோல் நாமளும் இயற்கையான உணவை உட்கொண்டால் நம்ம வந்து நாள் முழுதும் சாப்பிட வேண்டிய அவசியம் ஏற்படுது. எப்படி ஆடு மாடுகள்லாம் நாள் முழுதும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது, குரங்குகள்லாம் பார்த்திங்கன்னா நாள் முழுதும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அதுபோல் நாம் வந்து இயற்கையான உணவை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம நாள் முழுதும் சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா நீங்கள் என்ன இயற்கையான உணவு, வெண்டைக்காய், கோவக்காய், தக்காளி பழம், சுரைக்காய், வெள்ளரிக்காய், இதை பச்சையாக சாப்பிடணும். பச்சையாக சாப்பிடும்போது ஒரே நேரத்தில் உங்கள் வயிறை நிரப்ப முடியாது. வயிறு முட்டை சோறு சாப்பிடுவீங்களா, இட்லி சாப்பிடுவீங்களா, அதுபோல் வயிறு முட்டை ஒரே நேரத்தில் வெள்ளைக்காவோ வெள்ளரிக்காவையோ அல்லது கோவக்காவையோ சாப்பிட முடியாது. ஒரு ரெண்டு வெண்டைக்காய் சாப்பிடுவீங்க போதும், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. அப்புறம் திரும்ப பசிக்கும், பசிக்கும்போது திரும்ப ஒரு ரெண்டு கோவக்காய் சாப்பிடுவீங்க, திரும்பவும் பசிக்கும், திரும்ப ஒரு தக்காளி பழத்தை சாப்பிடுவீங்க. அதுக்கு மேலே சா ஒரு தக்காளி பழம் தான் சாப்பிட முடியும், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. அப்புறம் திரும்ப பசிக்கணும், பசிச்சாதான் இந்த இயற்கை உணவை சாப்பிட மு சாப்பிடணும். அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் ஒரு ரெண்டு வெண்டைக்காய் சாப்பிடுவோமா, அது ஒரு ஒரு இரு இருபது நிமிஷத்துக்கு தாக்கு பிடிக்கும். இருபது நிமிஷம் திரும்பவும் பசிக்கும், அப்போ திரும்ப நம்ம சாப்பிடணும். இப்படி ஒரு இருபது நிமிடம் பதினஞ்சு நிமிடத்துக்கு இடைவெளி இருக்கா நம்ம எதையாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இயற்கை உணவில் இருக்குது.
ஆனால் நீங்கள் சோறு, பூரி, பொங்கல், தோசைலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பிடுவீங்க. பசிக்கலைனாலும் சாப்பிடுவீங்க. இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்க, ஆனாலும் திரும்ப சாப்பிட்ணுன்னு தோணும். இந்த மாதிரி ஒரு மாதிரியான ஒரு ஒரு போதை உணவு தான் இது. இதில் தான் வந்து காலையில் இதை சாப்பிட்ணும், மத்தியானம் இதை சாப்பிட்ணும். காலையில் இட்லின்னா மத்தியானம் இட்லி சாப்பிடக்கூடாது, சோறு தான் சாப்பிட்ணும். அப்போ இந்த மாதிரி உணவுகளில் வந்து ஒரு வே வே ஏற்றத்தாழ்வு, பாரபட்சம், ஒரு வேற்றுமை, இதெல்லாம் வந்து செயற்கை உணவு தான். செயற்கை உணவு தான் ஏற்படுத்திச்சு. நம்ம இயற்கை உணவு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, காலையில் இப்போ காலையிலையும் பசிக்கும், மத்தியானம் எல்லா நேரமும் நமக்கு வந்து பசிச்சுது அப்படின்னா எல்லா நேரமும் நம்ம வந்து எந்த உணவு வேணாலும் சாப்பிட்லாம். காலையில் பசிச்சா நீங்கள் வெள்ளரிக்காவும் சாப்பிட்லாம், வெண்டைக்காவும் சாப்பிட்லாம். மத்தியானம் பசிச்சாலும் நீங்கள் வெள்ளரிக்காய், வெண்டரிக்காய், வெ வெண்டைக்காவும் சாப்பிட்லாம். வெண்டைக்காவை மத்தியானம் சாப்பிடக்கூடாது, வெள்ளரிக்காய் காலையில் தான் சாப்பிட்ணும். அல்லது சாயந்தரமானால் மூணு மணிக்கு சாப்பிடக்கூடிய நொறுக்கு தீனின்னு சொல்லி இயற்கை உணவில் எதுவுமே கிடையாது. செயற்கை உணவில் தான் இந்த மாதிரியான ஏற்பாடு எல்லாமே. இனி காலை மத்தியானம் வந்து இட்லி சாப்பிடக்கூடாது, காலையில் இட்லி சாப்பிடணும், இந்த மாதிரியான உணவு. அதனால் இதெல்லாம் செயற்கை உணவு, செயற்கையான நடைமுறை. இது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. இப்படி நம்ம வெக காலை டிஃபன் இட்லி எல்லாம் சாப்பிட்டு தான் கடைசியில் நம்ம நோய் வந்து போச்சு. அதனாலே இந்த நடைமுறை விரைவில் முடிவுக்கு வந்துவிடும். மனிதர்களுக்கு நோய் இல்லாத வாழ்க்கை தான் முக்கியம். அப்போ என்ன ஆகும்னா, இந்த டிஃபன், லஞ்சு இந்த மாதிரி வழக்கம் இருக்குல்ல, இதை சில சிலர் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருப்பாங்க. காலையில் காலையில் டிஃபன், அதுக்கப்புறம் நான் மத்தியானம் தான் சாப்பிடுவேன், ஒரு மணிக்கு தான் சாப்பிடுவேன் அப்படின்லாம் சாப்பிடுவேன். இப்போ என்னெல்லாம் பொறுத்தளவில் நான் இந்த இந்த சிஸ்டத்தையே வந்து எனக்குள்ளேயே நான் வந்து பிரேக் பண்ணிட்டேன். நடுராத்திரியில் ஒரு மணிக்கும் சாப்பிடுவேன், ரெண்டு மணிக்கும் சாப்பிடுவேன், எப்போ வேணாலும் சாப்பிடுவேன். காலையில் அதிகாலையில் ஆறு மணிக்கும் சாப்பிடுவேன், நாலு மணிக்கும் சாப்பிடுவேன். சோறு இட்லி பூரிங்கிற வகையில் காலையில் நாலு மணிக்கும் சாப்பிடுவேன், ரெண்டு மணிக்கும் சாப்பிடுவேன். எப்போ வேணாலும் சாப்பிட சொன்னால் இந்த சோறு பூரி பொங்கல் தோசை எப்போ எதை வேணாலும் சாப்பிடுவேன், எவ்வளோ வேணாலும் சாப்பிடுவேன். அந்த மாதிரியான ஒரு நடைமுறைக்கு வந்துட்டேன், மீறிட்டேன். மக்கள் ஒரு ந ஒரு ஒரு விதிமுறையை கடை வச்சுருந்தாங்கல்ல, காலை உணவு இது, காலையில் இட்லி தான் சாப்பிடணும், மத்தியானம் சோறு தான் சாப்பிடணும், காலையில் சாப்பிட்டா அப்புறம் மத்தியானம் தான் சாப்பிடணும், இதுக்கு இடையில சாப்பிடவே கூடாது, இடையில ஒரு டீ வேணால் குடிச்சிக்கலாம், இப்படி ஒரு கட்டுப்பாடுகளை விதித்து வச்சுருக்காங்களா, அதெல்லாம் நான் மீறியாச்சு. இந்த உணவுகளில் இவங்க ஒரு கட்டுப்பாடு போட்டு வச்சுருக்காங்க, நைட்டு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு கூட நம்ம சாப்பிட்லாம், எப்போ வேணாலும் சாப்பிட்லாம்ப்பா. இதை வந்து பிரேக் பண்ணியாச்சு. பிரேக் பண்ணதுக்கப்புறம் தான் பிரேக் பண்ணதுக்கப்புறம் அதுவே நமக்கு எதிராக மாறுது. நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். மக்கள் ஏன் அதெல்லாம் கண்ட்ரோலாக வச்சுருக்காங்க, காலையில் சாப்பிட்டா மத்தியானம் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு ஏன் கண்ட்ரோலாக வச்சுருக்காங்கன்னா, நீங்கள் அப்புறம் வந்து எப்போ வேணாலும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க, ஒரு வகதொகை வரமுறை இல்லாமல் சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க நடுராத்திரி, அப்போ நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன் இப்போ சாப்பிடக்கூடாதா, ஏன் வந்து நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு சாப்பிடக்கூடாதா, இந்த மாதிரி கேள்வி கேட்டே நீ நீங்கள் நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ உடல் பருமன் ஏற்பட்டுரும், நோய்கள் வர ஆரம்பிச்சிரும். அப்போ அப்படி தான் எனக்கும் ஆகிப்போச்சு. நான் இது முதல்ல வந்து இந்த சிஸ்டத்தை பிரேக் பண்ணேன். பிரேக் பண்ணனால நான் நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஏன் இதை சாப்பிடக்கூடாதா, அதை சாப்பிடக்கூடாதா, ஏன் அந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாதா, இந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து இந்த உணவுகள்லேருந்து எனக்கு ஒரு பாதுகாப்பு தேவை, இது என்னை சாகடித்து விடும். ஆனால் அப்படி சாகடித்து விடக்கூடாதுன்னா மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, இது காலை உணவு, மதிய உணவு, இதுக்கிடையில் நீ எதையும் சாப்பிடக்கூடாது, எதாவது வேணால் டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கலாம் பதினோரு மணிக்கு அப்படின்னு ம அப்புறம் வந்து ம மத்தியான உணவு, அப்புறம் மூணு மணிக்கு ஏதாவது டீ ஸ்நாக்ஸு, இதுக்கிடையில் இதுக்கிடையில் நீ சாப்பிடக்கூடாது. ஏன்னா இந்த உணவு அப்படியே இந்த விதிமுறைகளை பின்பற்றினா தான் இந்த உணவு உனக்கு பாதுகாப்பாக இருக்கும். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் அது இந்த மாதிரி எப்போ வேணாலும் ஆடு மாடுகள் பாருங்கள், எப்போ வேணாலும் சாப்பிட்டுட்டே இருக்கும். அது போலலாம் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க உங்களுக்கு நோய் வந்துடும். அதனால தான் மனிதர்கள் அதுபோல் ஒரு கட்டுப்பாட்டை வைத்திருக்கிறார்கள். நான் அந்த கட்டுப்பாட்டை பிரேக் பண்ணப்போ அந்த உணவு எனக்கு எதிராக மாறியது. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதை எப்போ வேணாலும் சாப்பிடுவேன், எந்த நேரத்தில் வேணாலும் சாப்பிடுவேன், எவ்வளோ வேணாலும் சாப்பிடுவேன், இவ்வளோ தான் சாப்பிடணுமா, ஏன் அதிகமாக சாப்பிடக்கூடாதா, இப்படி கேள்வி கேட்டு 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 இந்த சிஸ்டத்தை மக்கள் சொல்லி வச்சிருக்கிற அந்த நடைமுறையவே நான் வந்து என்ன பண்ணிட்டேன், மீறிட்டேன். மீறும் போது அந்த நடைமுறை எனக்கு எதிராக மாறியது. என்னை வந்து வீழ்த்தி விடும், என்னை வந்து சாகடித்து விடும் அளவுக்கு எனக்கு நோய்களை தந்துவிடும் அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதனால் என்ன ஆகுது, இப்போ வந்து இந்த உணவுலேருந்து என்ன பாதுகாத்துக்கிறதுக்காக எது ஆரோக்கியம் தரும் என்கிற ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை நான் தேடி செல்ல வேண்டிய அவசியம் வந்து. நமக்கு ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள் எதுவாக இருக்கும்? நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ எனக்கு என்னென்னா, நான் ஒரு விஷயத்துக்கு பழகிட்டேன். நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு பழக்கத்துக்கு, ஒரு விஷயத்துக்கு நான் பழகிட்டேன். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், எப்போ வேணாலும் நான் சாப்பிட்ணும். இப்போ இதை சாப்பிட்ணும், இந்த நேரத்தில் தான் இதை சாப்பிட்ணும், அந்த நேரத்தில் அதை சாப் இந்த மாதிரி கட்டுப்பாடுகளே எனக்கு பிடிக்கல. நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அதே நேரத்தில் அது என்ன ஒன்றுமே பண்ணக்கூடாது, எனக்கு நோய்களை தரக்கூடாது, ஆரோக்கியத்தை தரணும் அப்படின்னா அப்போ அதற்கு இயற்கை உணவு தான். நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். எந்த உணவை நான் எப்போ வேணாலும் சாப்பிடுவேன். இதை ஏன் இதை இப்போ தான் சாப்பிட்ணும், இதை மத்தியானம் தான் சாப்பிட்ணும், இந்த மாதிரி சொல்கிறது எனக்கு பிடிக்கல. எனக்கு இந்த கட்டுப்பாடுகளை விதிப்பது பிடிக்கல. கட்டுப்பா ஆனால் ஒரு கட்டுப்பாடாக ஏற்றுக்கிறேன். சோறு, பூரி, பொங்கல், தோசை இதை சாப்பிடக்கூடாது. மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதை சாப்பிடக்கூடாது. இந்த கட்டுப்பாட்டை மட்டும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். இயற்கை உணவுன்னு வரும்போது நீ என்ன வேணாலும் சாப்பிடு. நீ பழமா அது எப்போ வேணாலும் சாப்பிடு, காலை மத்தியானம் எப்போ வேணாலும் சாப்பிடு. இல்லை இரவு தான், இரவு சாப்பிடணும்னு தோணுச்சுனாலும் சாப்பிடு. வெண்டைக்காவா நீ எப்போ வேணாலும் சாப்பிடு, நடுராத்திரிலும் சாப்பிடு. அதனால் இரவு ஆனால் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. பசிச்சதுன்னா சாப்பிடு. ஆனால் அது உனக்கு ஒன்றுமே செய்யக்கூடாது, நன்மையை தான் தரணும். இரவானால் நீ வெண்டைக்காய் சாப்பிடணுமா சாப்பிடு, நடுராத்திரியில் கூட ஒரு கோவக்காவை சாப்பிடு, பழத்தை சாப்பிடு. அந்த மாதிரி எப்போ உனக்கு என்ன வேணாலும் சாப்பிடுப்பா, உனக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இப்போ மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு கூட சாப்பிட தான் செய்யும். ஆடோ மாடோ அதுக்கு ஏதாவது உணவு போட்டிங்கன்னா நைட்டு கூட சாப்பிட தான் செய்யும், கிடச்சதுன்னா சாப்பிடும். அதனால் இரவு நேரத்தில் சாப்பிடக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. அது நம்ம இரவு நேரத்தில் இயல்பாகவே நம்ம தூங்கிடுறோம், சாப்பிட்றதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போகுது. அதனால் முழிச்சிருக்கிற நேரத்தில் முழிச்சு முழிப்பு வந்துருச்சா, நீங்கள் இரவு நேரத்தில் உங்களுக்கு முழிப்பு வந்துருச்சு, போர் அடிக்குது, ஒரு வெண்டைக்காய் சாப்பிடுங்க, ஒரு கோவக்காய் சாப்பிடுங்க. அதனால் இரவு நேரத்தில் எதுவும் சாப்பிடணுங்கிற அவசியம், சாப்பிடக்கூடாதுன்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது.
அந்த வகையில் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், நமக்கு எதுவுமே ஆகக்கூடாது. எப்போ வேணாலும் நீ எதை வேணாலும் சாப்பிடு, ஆனால் உனக்கு எதுவுமே ஆகக்கூடாது, உனக்கு நன்மை தான் ஏற்பட வேண்டும். அப்படின்னா இயற்கை உணவு தான். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்கு, கீரைகள், இந்த மாதிரியான உணவு தான் நீங்கள் வந்து சாப்பிட்ணும். சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே ஆகாது, உடல் பருமனும் ஏற்படாது, ஆரோக்கியம்தான் அதிகரிக்கும். அந்த மாதிரியான ஒரு உணவு நமக்கு தேவை. நம்ம வந்து இது க இப்படி க கட்டுப்படுத்துகிற உணவு, காலையில் தான் சாப்பிட வேண்டும், மாலையில் தான் சாப்பிட வேண்டும், மதிய உணவு, அந்த மாதிரி எதுவும் கட்டுப்படுத்துகிற ஒரு உணவு நமக்கு தேவையில்லை. இது இந்த செயற்கையான உணவு. அந்த செயற்கையான நடைமுறை விரைவில் செயலிழந்துவிடும். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவுலாம் செயலிழக்கும் போது மனிதர்கள் இயற்கையான உணவுக்கு மாறுவார்கள். செயற்கையான உணவு அவர்களுக்கு கிடைக்காது. அந்த மாதிரி மாற்றம்லாம் வரப்போகுது.